ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா கோவைக்காய் கறி தான் பண்ண போகிறோம். இந்த கோவைக்காய் கறியை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. கோவைக்காய் கறி பண்ணுறதுக்கு நான் ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு கோவைக்காய் எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த கோவைக்காவை நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி நாலாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். மேலே உள்ள பகுதியும் கீழே உள்ள பகுதியும் கட் பண்ணி எடுத்துடலாம். எல்லா கோவக்காயும் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கால் கப் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலை சேர்த்து பொடி பண்ணி எடுத்துடலாம். இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். அடுப்பில் கடாய் வச்சு ரெண்டு ஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் கட் பண்ண கோவக்காயை சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் கோவக்காவை நல்லா ஃப்ரை பண்ணியாச்சு. இதை எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சிடலாம். இப்போ அதே எண்ணெயில் ஒரு துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம் எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட ரெண்டு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணி போட்டு வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை இலை சேர்த்து வெங்காயத்தை நல்லா வதக்கிடலாம். இப்போ வெங்காயத்தை நல்லா வதக்கியாச்சு. இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து இஞ்சி பூண்டோட பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒன்றரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், ரெண்டரை ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் ஜீரகத்தூள் எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ மசாலாத்தூள் எல்லாம் சேர்த்து நல்லா கலந்தாச்சு. இப்போ இது கூட மீடியம் சைஸில் மூணு தக்காளியை சாப்பரில் போட்டு சாப் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். அந்த தக்காளியை சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் தக்காளியை நல்லா வேக வச்சிடலாம். இப்போ இது கூட ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா கொதித்து வேகிற வரைக்கும் வேக வச்சிடலாம். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் தக்காளி மசாலா எல்லாமே நல்லா வெந்திருக்கு. இப்போ இது கூட நம்ம பொடி பண்ணி வச்ச வேர்க்கடலை பொடியை சேர்த்துக்கலாம். வேர்க்கடலை பொடியை சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட ஃப்ரை பண்ணி வச்ச கோவக்காய் சேர்த்து கலந்து விட்டுடலாம்.
இப்போ கறிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ மிதமான தீயில வச்சு ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சு எடுத்துடலாம். இப்போ ஒரு பத்து நிமிஷமாக கோவக்காய் மசாலா எல்லாமே நல்லா வெந்திருக்கு. இப்போ இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் எல்லாம் சேர்த்து கலந்து விட்டுட்டு ஒரு ஒரு நிமிஷத்துக்கு வேக வச்சிடலாம். இப்போ சுவையான கோவக்காய் கறி ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கடைசியாக கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்து கலந்துட்டு இறக்கிற வேண்டியதான். இந்த கோவக்காய் கறியை சாதத்தில் ஊற்றி சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். சப்பாத்திக்கு சைடிஷாக வச்சு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.